வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். ஏழாயிரத்திற்கு அதிகமானோரை அரசு சேவையில் இணைத்துக் கொள்ள அனுமதி. மாணவர்களுக்கு விசேட கடன் திட்டம் வெளியான மகிழ்ச்சி தகவல். அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலை அரசின் அதிரடி நடவடிக்கை. காசாவில் சிறை வைக்கப்பட்டுள்ள பயண கைதிகள் இட்ரமின் அதிரடி தீர்மானம். இனி விரிவான செய்திகள். அரசு சேவையில் ஆட்சேர்ப்பு செயன்முறையை மீளாய்வு செய்தல் மற்றும் பணிக்குழாமினரை முகாமைத்துவம் செய்வதற்காக நியமிக்கப்பட்டுள்ள குழுவின் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்த அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அரசு சேவையில் ஆட்சேர்ப்பு செயன்முறையை மீளாய்வு செய்து தேவைகள், முன்னுரிமைகள் மற்றும் நேர அட்டவணையை அடையாளம் கண்டு அது தொடர்பாக கட்டாயமாக ஆட்சேர்ப்பு செய்ய வேண்டிய அளவு இனங்காணப்பட்டுள்ளது. அதன்படி ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஆறு பேர் அரசு சேவையில் இணைத்துக் கொள்ளப்படவுள்ளார்கள். இதற்காக தேவையான நடவடிக்கைகளை எடுக்க பிரதமரின் செயலாளர் தலைமையில் ஒரு அதிகாரி குழுவை நியமிக்க கடந்த டிசம்பர் முப்பதாம் தேதி நடைபெற்ற கூட்டத்தில் அனுமதி வழங்கப்பட்டது. அந்தந்த அமைச்சுக்கள், அந்தந்த அமைச்சின் கீழ் உள்ள துறைகள் மற்றும் பிற நிறுவனங்களில் வெற்றிடமாக உள்ள பதவிகளை குழுவிற்கு பரிந்துரைத்துள்ளன. அதன்படி இந்த வெற்றிடங்களை நிரப்புவதற்காக சமர்ப்பிக்கப்படும் கோரிக்கைகளை கருத்தில் கொண்டு குழுவால் முன்மொழியப்பட்ட ஆட்சேர்ப்புகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. இந்த நோக்கத்திற்கு சம்பந்தப்பட்ட அமைச்சுக்களுக்கும் நிறுவனங்களுக்கும் அனுமதி வழங்குவதற்காக பிரதமர் சமர்ப்பித்த முன்மொழிவை அமைச்சரவை அங்கீகரித்துள்ளது. உயர்கல்விக்கு தகுதி பெறும் மாணவர்களுக்கு விசேட கடன் திட்டத்தின் கீழ் உயர்கல்வி வாய்ப்புகளை வழங்குவதற்கு அரசு சாரா பல்கலைக்கழகங்களுடன் இணைந்து விசேட திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளதாக கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனரவித்தன தெரிவித்துள்ளார். கல்வி அமைச்சில் இன்று அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அரசு சாரா பல்கலைக்கழகங்களின் பிரதிநிதிகளுடன் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஆண்டுதோறும் உயர்தர பரீட்சைக்கு தோற்றி சித்தி பெற்றும் சகல மாணவர்களுக்கும் அரசு பல்கலைக்கழகங்களில் கற்பதற்கான வாய்ப்பு கிடைப்பதில்லை. எனவே உயர்கல்விக்கு தகுதி பெற்ற ஏனைய மாணவர்களுக்கும் உயர்கல்வியை பெற்றுக்கொள்ள வாய்ப்பளிக்கும் வகையில் இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்படுவதாக கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனரவித்தன தெரிவித்துள்ளார். சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டு காலத்தில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலைகளை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது குறித்து அரசாங்கம் முக்கிய கவனம் செலுத்துவதாக அறிவித்துள்ளது. அந்த வகையில் பொருட்களின் தொடர்ச்சியான விநியோகத்தை உறுதி செய்வதற்கு கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக அரசாங்கம் மேலும் தெரிவித்துள்ளது. வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சர் வசந்த சமரசிங்க மற்றும் உணவு கொள்கை மற்றும் பாதுகாப்பு குழு உறுப்பினர்கள் ஜனாதிபதி அலுவலகத்தில் இரண்டாவது முறையாக கூடி உணவு பாதுகாப்பை உறுதி செய்வது தொடர்பான கொள்கை தீர்மானங்களை எடுப்பது தொடர்பில் தீர்க்கமாக ஆராய்ந்துள்ளனர். அத்துடன் அனைத்து குடிமக்களுக்கும் பாதுகாப்பான, ஆரோக்கியமான மற்றும் நிலையான உணவு முறையை உறுதி செய்வதற்கான அரசாங்கத்தின் கொள்கையை வெற்றி கொள்வதற்கு பொருத்தமான நடவடிக்கைகளை எடுப்பதை உணவுக் கொள்கை மற்றும் பாதுகாப்பு குழு நோக்கமாக கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நெல் கொள்வனவு குறித்து இங்கு விரிவாக ஆராயப்பட்டதோடு நெல் கொள்வனவு செய்வதற்கு ஆலை உரிமையாளர்களுக்கு வழங்கப்படும் கடன் வசதிகளின் கீழ் கொள்வனவு செய்யப்படும் நெல்லின் அளவை கண்காணிக்க வேண்டியதன் அவசியம் குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டின் பல அத்தியாவசிய நுகர்வோர் பொருட்களின் விலைகளை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக லங்கா சதோச நிறுவனம் அண்மையில் தெரிவித்திருந்தது. இதன்படி வெள்ளை அரிசி மற்றும் நாட்டரிசி என்பவற்றின் விலைகள் குறைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். காசாவில் சிறைப்பிடித்து வைக்கப்பட்டுள்ள பயண கைதிகள் அனைவரும் விடுதலை செய்யப்படாவிட்டால் போர் நிறுத்த ஒப்பந்தம் ரத்து செய்யப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார் என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவில் ஓவல் அலுவலகத்தில் ஊடகவியலாளர்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கொண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, கமாஸ் அமைப்பினால் காசாவில் சிறைப்பிடித்து வைக்கப்பட்டுள்ள பயண கைதிகள் அனைவரும் எதிர்வரும் சனிக்கிழமை மதியத்திற்குள் விடுதலை செய்யப்பட வேண்டும். அப்படி அவர்கள் விடுவிக்கப்படவில்லை என்றால் போர் நிறுத்த ஒப்பந்தத்தினை ரத்து செய்து விடுவேன். அதே நேரம் காசாவில் இருந்து புலம்பெயர்ந்து வரும் அகதிகளை ஜோர்தான் மற்றும் எகிப்து நாடுகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் இதனை ஏற்கவில்லை என்றால் அந்நாட்டுக்கான உதவியை நிறுத்தி வைக்க நேரிடும் என்றும் அவர் கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.